Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஒரு தமிழ்நாட்டில் பரபரப்பாக போய்கிட்டு கொண்டிருக்கக்கூடிய சம்பவம், மத்திய நிதியமைச்சர் nirmalasitaraman கலந்து கொண்ட ஒரு கலந்தாய்வு நிகழ்வில் அன்னபூர்ணா குழும தலைவர் சீனிவாசன் ஒரு விஷயத்தை சொன்னார். இனிப்புக்கு காரம் குறைவு, நார்த் இந்தியாவில் இனிப்பு அதிகம் சாப்பிட்றாங்க, அதுக்கு gst குறைவு, பட் காரத்துக்கு வந்து அதிகம், ஏன்னா தமிழ்நாட்டுக்காரங்க ஆந்திராக்காரங்களாம் நிறையா சாப்பிடுவாங்க. இந்த அரசியலை ரொம்ப எலாபரேட்டாக பேசாமல் போகிற போக்கில் சொன்னார். அதுக்கு அஞ்சு பர்சன்ட், இதுக்கு பன்னெண்டு பர்சன்டேஜா மேடம், உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்க வானதி மேடமே எங்கள் ஹோட்டலுக்கு வந்தாங்கன்னா என்னங்க ஒவ்வொரு gst ஒவ்வொரு மாதிரி இருக்குன்னு அவங்களே எங்களோட சண்டை போடுறாங்கன்னு சிரிச்சுக்கிட்டு சொன்னார். ஒரு ஃபேமிலியாக வர்றவங்களுக்கே பலவிதமான gst வருது. பன்னு ஜாமு, பன்னுக்கு கிடையாது ஜாமுக்கு இருக்குங்கிறது கம்ப்யூட்டரே கன்ஃபியூஸ் ஆகி பல நேரம் கதறுது மேடம்னு ஒரு விஷயம் நேற்று பேசினார். உடனே அடுத்த நாள் அவங்க ஏதோ தனியாக பார்த்து ஒரு மன்னிப்பு கேட்ட மாதிரி ஒரு வீடியோ வந்தது, பெரிய பரபரப்பாயிருக்கு. இதற்கு நிறைய கண்டனங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இதற்கு உடனே வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து யார் இந்த வீடியோ எடுத்தது, இது எப்படி, நான் ஒரு பெண் என்பதால் என் மீது விமர்சனமா, ஒரு அவர் கேள்வி கேட்டிருக்காரே, நான் ஒரு ஆண் எம்எல்ஏவாக இருந்தால் கேள்வி கேட்டிருப்பாரா, ஒரு பெண் எம்எல்ஏனா நீங்கள் என்ன வேணாலும் பேசுவீங்களா அப்படிங்கிற மாதிரியான பதில் விமர்சனங்களை இன்னைக்கு தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாடு பாஜக அண்ணாமலை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. பாவம் கைவிட்டுட்டு லண்டனுக்கு போயிட்டாரு. அவர் திரும்பி வருகிற வேளையில் கோயம்புத்தூரில் பாஜக இருக்குமா அல்லது தமிழ்நாட்டில் பாஜக இருக்குமா நான் கேட்கல. அவரை ஆதரித்த முத்து கிருஷ்ண ஒருத்தர் ட்வீட் போட்டிருக்காரு, அதை பார்த்து சிரிக்கிறேன். எப்படின்னா, ஒரு சின்ன விஷயம் எந்த அளவுக்கு பூதாகரமாக பேசப்படுகிறது. நீங்க gst குறை கேட்பு முகாம் நடத்துறீங்க, அதன் பேரே என்ன? குறை கேட்பு முகாம். அப்போ அந்த அன்னபூர்ணா ஹோட்டலுடைய துணைத் தலைவர் அவர், அவர் மட்டுமே ஓனர் இல்லை, அவருடைய அண்ணன் இருக்காரு, அவங்க சிஸ்டர்ஸ் இருக்காங்க, இன்னும் அவங்களுடைய வாரிசுகள்லாம் வந்துட்டாங்க. மூன்றாம் தலைமுறை நடத்துகிற ஹோட்டல் அன்னபூர்ணா. அந்த ஹோட்டல் ஓனர் யதார்த்தமாக சொல்றார். முதல்ல என்ன சொல்றார் தெரியுங்களா வீடியோவில்? முதல் ஓப்பனிங், கோவிட் காலத்தில் மத்திய அரசு தொழில் நிறுவனங்களுக்கு நிறைய உதவி செய்திருக்கிறது, அதற்கு நன்றி. குறிப்பாக ஹோட்டல் துறையினருக்கு gst மூலியமாக நன்மைகள் கிடைத்திருக்கிறது, அதற்கு நன்றி. இதெல்லாம் பாராட்டிட்டு ஒரு விஷயம் சொல்றார். அதாவது ஒரே கிச்சன், ஒரே மாஸ்டர், ஒரே மைதா, ஒரே எண்ணெய், அங்கிருந்து தயாரிக்கப்படுகிற பொருளுக்கு விதவிதமான gst போடுறீங்க. இனிப்புக்கு அஞ்சு பர்சன்ட், காரத்துக்கு எட்டு பர்சன்ட், காஃபிக்கு பன்னெண்டு பர்சன்ட். ஸோ இப்படி தனித்தனியாக போடும்போது பில்லை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியல. இப்போ ஒரு குடும்பத்தில் வந்தால் நாலஞ்சு ஐட்டம் ஆர்டர் பண்ணுறாங்க. அந்த ஒவ்வொரு ஐட்டத்துக்கு கீழே gst பிரித்து போடும்போது வருகிற பிரச்சனை, கம்ப்யூட்டர் திணறுகிறது. இன்னும் சொல்ல போனால் gst அதிகாரிகளே மொழி பிதுங்குகிறார்கள். எனவே நான் குறைக்க சொல்லலாமா? இந்த வார்த்தையை தான் கவனிக்கணும். நான் gst குறைக்க சொல்லலை, ஏன்னா நன்மைன்னு சொல்லிட்டார். ஒரே ஸ்லாப் போடுங்க, ஹோட்டலில் ஒரே ஸ்லாப் போடுங்க. ரெண்டாவது, நீங்கள் பெரிய பெரிய மால் இருக்கு, அந்த மாலில் வேற ஒரு ஹோட்டல், எது நட்சத்திர அந்தஸ்தில் இருக்கிற அந்த ஹோட்டலுக்கு போடுகிற அதே பர்சன்டேஜை சின்ன நூறு சதுரடி வைத்திருக்கிற ஹோட்டலுக்கும் போடாதீங்க, அவுட்லெட்டுக்கு போடாதீங்க, பாருங்க அப்படின்னு பொதுவாக சொல்கிறார். இப்போ நீங்கள் ஃபைவ் ஸ்டார் ஒரு பெரிய மால் இருக்குது, அங்கே வந்து எது ஹையஸ்ட் ரேட்டோ அதுதான் எல்லாருக்கும்ன்ற பொருத்தம் வந்து சரியில்லைங்கிறார். இது யதார்த்தமாக சொன்னாங்க, அந்த அம்மா சிரிச்சுட்டு போயிட்டாங்க,
மால்ல இருக்க எல்லாருக்கும் ஒரே gst, அப்படி போடாதீங்க.
அப்படி போடாதீங்கன்றார். இதுதான் அவருடைய அந்த சாராம்சம். இதில் என்ன பிரச்சனைனா, இது பிஎஸ் இந்த gst விஷயத்தை சொன்ன குறை அந்த அம்மா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. என்ன பிரச்சனை, இதை வந்து மீடியாக்கள் வைரலாக்கின.
ம்
எல்லா எலக்ட்ரானிக் மீடியா டிவி சேனல்கள் தொடர்ந்து ஒளிபரப்பினார்கள். ஏதோ வந்து சொல்லக்கூடாத விஷயத்தை சொல்லிவிட்டார்கள். ஒன்றும் இல்லை, அந்த gst விஷயத்தை எளிமையாக்கி நீங்கள் செய்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்ன ஒரு வார்த்தையை பாஜக தவறாக புரிந்து கொண்டது. பாஜக தொண்டர்கள் எங்களுடைய மத்திய நிதியமைச்சரை அன்னபூர்ணா துணைத் தலைவர் கேலி செய்து விட்டார் அப்படின்னு சொல்லி சண்டை போட போய் இப்போ பிரச்சனை எப்படி ஆச்சுன்னா, அந்த அம்மா வந்து வருத்தப்பட்டதாக சொல்லி ரேடிசன் ப்ளூ கோயம்புத்தூரில் அந்த ஹோட்டலுக்கு அவர் வரவழைக்கப்படுகிறார். அங்கு மன்னிப்பு கேட்கிறார். யாராவது உண்மையை பேசுனது மன்னிப்பு கேட்பாங்களா?
ம் ம்
அவர் யதார்த்தத்தை உண்மையை பேசிட்டார். இல்லைன்னா நீங்கள் அந்த அந்த குறை கேட்பு தீர்ப்பு முகாமில் அவர் பேசிய பிறகு nirmalasitaraman வந்து விளக்கம் சொல்லியிருந்தால் பிரச்சனை முடிஞ்சிருக்கும். அப்போது நீங்கள் வந்து அவமானப்பட்டீங்க, வருத்தப்பட்டீங்கன்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கிறார். அதன் பிறகு அவர் மன்னிப்பு கேட்கிறார். சரி, அந்த இடத்துல மத்திய நிதியமைச்சர் எம்எல்ஏ வானதி சீனிவாசன், பத்திரிகையாளர் யாரும் இல்லை. அந்த வீடியோ யார் லீக் பண்ணுது, யார் எடுத்தது, யார் வெளியே வைரல் பண்ணுது? நீங்கள் ஒரு குறை சொன்னவரை, குறை கூட கிடையாது, எளிமைப்படுத்துங்கள் என்று சொன்னவரை நீங்கள் அவமானப்படுத்த வேண்டும் நோக்கத்தில் நீங்கள் அந்த வீடியோ வைரலாக்குறது மிக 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 மோசமான ஒரு கண்டிக்கத்தக்க செயல்.
அது bjp தான் பண்ணியிருக்கு.
வேற யார் பண்ண முடியும்? மத்திய நிதியமைச்சரும் அங்கே வானதி சீனிவாசன் எம்எல்ஏ, பாஜக எம்எல்ஏ இருக்கும்போது பத்திரிகையாளர் இல்லை, அவர் மூணே பேர் தான் இருக்காங்க. அது யார் அந்த வீடியோவை யார் எடுத்தார்கள், யார் வைரல் செய்தது, அதுக்கு தான் விளக்கம் தேவை. நீங்கள் ஒரு உண்மையிலே அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ என்ற அடிப்படையில், இன்னும் சொல்ல போனால் அந்த கோவை மாவட்டத்தில் அண்ணாமலை வேட்பாளரான போது நாலரை லட்சம் வாக்கு வாங்கியிருக்கார். அப்போ தமிழ்நாட்டிலே அதிகமான பாஜக வாக்குகள் வங்கி வைத்திருக்கிறது கோயம்புத்தூர். யோசித்து பாருங்க, இனி வானதி சீனிவாசன் நின்னா கூட கண்டிப்பாக அந்த மக்கள் ஓட்டு போடுவாங்களா? நீங்க உங்க தொழிலதிபர், அவர் எந்த கட்சியும் சாராதவர். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், தமிழ்நாட்டில் ஓட்டல் என்றாலே உடுப்பி ஓட்டல், உடுப்பி பிராமணர்கள் நடத்திய ஓட்டல்.
அதை உடைச்சிட்டு தமிழர் சரவணபவன் வந்தார்.
அதை வந்து உடைச்சது சரவணபவன் அண்ணாச்சி ராஜகோபால். அந்த சரவணபவன் ஏற்படுத்திய புரட்சி யார் தெரியுமா காரணம்? அதுக்கு வித்திட்டவர் யார் தெரியுங்களா? இந்த வரலாறு பல பேருக்கு தெரியாது. இது நான் ஏதோ கதை கட்டி சொல்ல, இன்னும் ஆவணமா இருக்கு. ஆனந்த விகடன் குரூப்பு தொடங்கிய விகடன் பேப்பர் நாள் இதழில் சரவணபவன் ராஜகோபால் எழுதிய தொடர் இன்னும் ஆவணமா இருக்கு. அந்த ஆவணத்துல பதிவு பண்றார். என்ன சொல்ற தெரியுங்களா? நான் ஓட்டல் தொடங்க வேண்டும் என்று நினைத்த போது கோயம்புத்தூர் சென்று அன்னபூர்ணா ஹோட்டலில் சாப்பிட்டேன். பக்கத்துல லாட்ஜ் எடுத்து தங்கினேன். அதனோட உரிமையாளர் தாமோதர சாமி நாயுடு அவர்கிட்ட போனேன். உங்க கிச்சன் பார்க்கணும், லேபர்ஸ் எப்படி நடத்துறீங்கன்னு பார்க்கணும்னு சொல்லி அங்கு மூன்று நாட்கள் தங்கி நான் தொழிலை கற்றுக்கொண்டேன். இது நான் சொல்லல, ராஜகோபால் சொல்றார், பதிவு இருக்கு. ஸோ தமிழ்நாட்டுக்கே ஒரு ஹோட்டல் அந்தஸ்தை கொடுத்தவர் அன்னபூர்ணா உரிமையாளர் குடும்பம். அந்த குடும்பம் வந்து எந்த கட்சிக்கோ திமுக அதிமுக இல்லை திராவிட இயக்கங்கள் மீது பற்று கொண்டவர் அல்ல.
ம்
அவர் யதார்த்தத்தை சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க பாஜக எப்படி டீல் பண்ணுது பாருங்க. இப்போ இந்த அவ பெயர் யாருக்கு? ஒட்டுமொத்த பாஜகவுக்கு. நீங்க அவர் பேசினார், அது மன்னிப்பு கேட்கிற செயல், அது வீடியோ எடுத்து வெளியிடுறாங்கல்ல, அது மிக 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 மட்ட ரகமான செயல்.
அதாவது உங்க உங்க சுயமரியாதையை இது பண்ற மாதிரி மன்னி மிரட்டி மன்னிப்பு கேட்க வச்சுட்டு அதை வீடியோ எடுத்து எல்லாத்தையும் பாரு, நேற்று பேசினவன் இன்னைக்கு எங்கள்கிட்ட மண்டிட்டான்னு சொல்ற மாதிரி.
இல்லைங்க, நீங்க உங்களோட பெருந்தன்மை எங்கன்னு கேட்கிறேன். தமிழ்நாட்டில் எல்லா ஜாதிக்கும் ஹோட்டல் இருந்தது, எக்ஸப்ட் ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு தான் ஜாதி பேரில் ஹோட்டல் இல்லை. பிராமணால் கஃபே, பிள்ளைவாழ் கஃபே எல்லாம் இருந்தது. இதை எதிர்த்து பெரியார் போராட்டம் பண்ணார். திராவிட கழகத்தில் கடும் போராட்டம் பண்ணாங்க. சென்னையில் பைக்ராஃப்ட் ரோடு, அப்போது இப்போ பாரதி சாலை திருவல்லிக்கேணியில், அப்போ வந்து பிராமணால் கஃபேன்னு ஒரு ஹோட்டல், அது அப்புறம் முரளி கஃபேன்னு மாற்றப்பட்டது.
முரளி முரளி கஃபேவா? ஆ
அந்த போராட்டம் ரெண்டு வருஷம் போராட்டம், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை. அந்த போராட்டம் நடத்திய பிறகு அதுக்கு இடையில பெரியார் சிறைக்கு போயிறார். சிறைக்கு போன பிறகு இந்த திராவிட கழகத்தை தொடர்ந்து கடுமையாக போராட்டம் பண்றாங்க. பெயரை மாத்திரார், முரளி கஃபேன்னு மாத்திரார். மாத்திட்டு பெரியார் ஜெயிலிருந்து வந்த பிறகு மன்னிப்பு கேட்கிறார். எங்க பெரியார்கிட்ட போய் ரக போட்டு தெரியாம பண்ணிட்டோம், இதை வந்து நாங்கள் நோக்கத்தோடு வைக்கல, எங்க குடும்பம் வச்சோம் அப்படின்னு. சரி போங்க. அந்த செய்தியை விடுதலையில பெரியார் வெளியிடல, அந்த புகைப்படத்தை பெரியார் வெளியிடல. அதுதான் பெருந்தன்மை. நீங்க உங்ககிட்ட வந்து நீங்க வருத்தப்படலாம், வருத்தப்படாம போகலாம். ஆனா அந்த செய்தி வெளியே வரவிடாமல் பார்த்து கொண்டவர் பெரியார். நீங்க உங்ககிட்ட குறைதான் சொன்னாரு. இதாவது இந்த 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 போராட்டம் நான் சொன்ன உதாரணம் என்பது வேறு போராட்டம். ஆனா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க வெளியிடுவது என்பது தமிழ்நாட்டில் இன்னும் பாஜகவுடைய ஆணவ திமிரை அப்படியே தோல் உரித்து காட்டுகிறது.
இது ஆனால் வந்து இப்போ வானதி சீனிவாசன் அவர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதை அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, பக்கத்தில் உட்கார்ந்தது ஒரு ஆண் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் இப்படி சீனிவாசன் பேசியிருப்பாரா, ஒரு லேடிங்கிறதுனால உங்களுக்கு அவ்வளோ அசால்ட்டாக நீங்கள் அப்படி என்னை காட்டி பேசுகிறீங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லிட்டு, நான் அவர் கடைக்கு போய் ஜிலேபிலாம் சாப்பிட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் மிரட்டணுமா என்ன, அவர்கிட்டயே கேளுங்க அப்படின்னு இருக்கிறாங்க. இப்போ விளக்கம் கொடுத்துருக்குறாங்க.
இல்லை, பாஜகவுக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை என்ன, டிஎன்ஏ டெஸ்ட்டில் என்ன வரும்னா ஒரே மாதிரி தான் வரும். வெங்காய விலை வந்து கடுமையாக இருக்கிறது, அதை குறைக்க வேண்டும்னா நான் வந்து வெங்காயத்தை போட்டு சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொல்கிறதுக்கும், இந்த மாதிரி ஒரு gst பிரச்சனை சொல்லும் போதும் நான் அந்த ஹோட்டலில் ஜிலேபி சாப்பிட்றேன்னு சொல்கிறதும் எப்படி எடுத்துப்பீங்க? நீங்கள் சொல்லுங்கள். பிரச்சனை என்ன? ஜிலேபி நீங்கள் சாப்பிட்றத பற்றிய பிரச்சனை,
ஒட்டுமொத்த gst இஷ்யூ அது.
gst பற்றி பிரச்சனை எளிமையாக்குங்கன்றாரு, அவ்வளோதான். எப்படி அந்த அம்மா nirmalasitaraman வெங்காயக்கு விலைக்கு வந்து சொன்ன பதில் மாதிரி தான் ஜிலேபி சாப்பிடலாம் தான் சொல்கிறேனே. இவருடைய நோக்கம் என்னன்னா, ஒரு பிரச்சனை எப்படி அணுக வேண்டும். தமிழ்நாட்டுக்கு கல்வி திட்டத்துக்கு நிதி ஒதுக்கவில்லைன்னா நீங்கள் கையெழுத்து போட்டீங்களே, ஒத்துக்கிட்டீங்களே, என்ன ஒத்துக்கிட்டோம்? மும்மொழி கொள்கைக்கு ஒத்துக்கிட்டோமா? அதில் வந்து நான் ஒரு நீங்கள் பிஎம்ஸ்டி திட்டத்தில் பல இது இருக்கும், ஷரத்து இருக்கும். அந்த ஷரத்தில் சில ஷரத்துக்கள் ஏற்க முடியாததாக இருக்கும். அப்போ அந்த திட்டத்தை நாங்கள் ஏ இது மைனஸ் பண்ணுங்க, மைனஸ் பண்ணுங்க. நீங்கள் சொல்கிற பத்து திட்டங்க, அதில் அஞ்சு திட்டம் நல்லாயிருக்கும், அஞ்சு எங்களுக்கு பிடிக்காமல் இருக்கும். எங்களுடைய மாநிலத்தினுடைய மண் சார்ந்து, நிலம் சார்ந்து, உரிமை சார்ந்து சில மொழி விஷயங்கள் இருக்கும். அதை சொன்னால் ஏற்றுங்க. நீங்கள் இப்போ வந்து எங்கள் ஒரு அரசு பள்ளியில் ஆங்கிலத்திலும் தமிழ்லையும் படிக்கிறதுக்கே தகுந்ததும் போடுறான் பையன். இன்றைக்கி நான் படித்த நகராட்சி பள்ளியில் நான் படிக்கும்போது மூவாயிரத்தி ஐநூறு பேர் படித்தான், இன்னைக்கு முந்நூற்றம்பது பேர் படிக்கிறான். அது பிரச்சனை வந்து அதுக்கான பிரச்சனை வேறு. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அவனுக்கு இன்னொரு மொழியை சேர்த்து படிங்க, அவன் ஃபெயில் ஆனால் என்ன அர்த்தம்? ஃபெயில் ஆனால் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? அவனுடைய இடைநிற்றல், அதாவது இடையில வந்து கல்வி தொடர முடியாது, மேற்படிக்கு போக முடியாது. இதுதான் பிரச்சனை. அதாவது தமிழ்நாடு எப்படின்னா மற்ற மாநிலங்கள் போல் குழந்தை தொழிலாளர்கள் உருவாக வேண்டும், படிக்கக்கூடாது, கல்வியுடைய உயர் படிப்புக்கு போகக்கூடாது. இந்த சிந்தனையில் இருப்பவன் தான் இப்படி ஒரு பாடத்திட்டத்தை முன்னெடுப்பார்கள். அதனால நீங்க ஒரு விஷயத்தை பாஜக அணுகவே தெரியலை. அதுதான் நேற்று கோயம்புத்தூர்ல ரெண்டு நாளாக நடந்துட்டு இருக்கு.
நீங்கள் கேட்டால் அதே கேள்வி அவங்களும் கேட்டுக்கிட்டாங்க. வீடியோ யார் யாராவது எடுத்திருப்பாங்க, அது எங்களுக்கு தெரியாது, நாங்கள் ஒன்றும் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் மிரட்டப்படவில்லை, மிரட்டினதை அவர் அவரை சொல்ல சொல்லுங்கள், நாங்கள் மிரட்டணுமான்னு அவங்கள சொல்ல சொல்லுங்கன்னு இருக்காங்க. வானதி அவரை சொல்ல சொல்லுங்கன்னு இருக்காங்க.
யாராவது நீங்கள் ஒரு சம்பவம் நடந்து நிகழ்ச்சி நீங்கள் குறை கேட்பு திட்டத்தை முகாமில் பேசியாச்சு, அதன் பிறகு ஒரு ஹோட்டலில் தனி அறையில் சந்திப்பு நடந்திருக்கட்டுமே, அந்த வீடியோ எடுத்தது எம்எல்ஏ என்ற முறையில் தெரியாதா? யாரோ ஒரு unknown person, Radisson Blu star hotel, ஐந்து நட்சத்திர ஹோட்டல், அந்த ஹோட்டலில் வந்து வெயிட்டர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாரா? இல்லை ஒரு சீனிவாசனே வந்து அவமானப்படுவதற்காக வீடியோ எடுத்து பப்ளிஷ் பண்ணுவாரா?
வீடியோ எடுத்து பரப்புறாரு.
என்னங்க நியாயம் அது? நான் சொல்றேனே, அது இப்போ ஒரு பிரச்சனையை இன்னும் தீர்க்க கூட முடியல பாருங்க. அது மட்டுமல்ல, இவங்க நேற்று கோயம்புத்தூர்ல இந்த அம்மா வந்து ரெண்டு நாள் நிகழ்ச்சி, ஒரு நாள் இது நடந்தது, அடுத்த நாள் இன்னொரு கூத்து, ஊஞ்சாம்பாளையம்னு ஒரு இடம். அந்த ஊஞ்சாம்பாளையத்தில் பாஜக உறுப்பினர்கள் சேர்க்கை நிகழ்ச்சியில் ஒரு வாலிபர் வந்து இளைஞர் கேள்வி கேட்கிறார், நீங்கள் செமி கண்டக்டர்களை இறக்குமதி செய்யக்கூடாது, இந்த திட்டத்தை மத்திய அரசு செய்யக்கூடாது. ஏனென்றால் இந்தியாவில் செமிகண்டக்டர் தயாரிக்கிற நிறுவனங்கள் வாய்ப்பு இங்கே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு முருகப்பா குரூப் தொடங்க இருந்த செமிகண்டக்டர் நிறுவனத்தை குஜராத்துக்கு தூக்கிட்டு போயிட்டீங்களே, இது அவர் கேட்ட கேள்வி. அவர் எந்த கட்சிக்காரனா இருக்கட்டும், அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். நீங்கள் என்ன பதில் சொல்லணும்? அவர் வந்து வானதி சீனிவாசன் மிரட்டுகிறார், nirmalasitaraman வீடியோ எடுக்காதீங்கிறார். இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட போய் திரும்ப திரும்ப போய் சேர்ந்தால் பாஜக தாமரை மலருமா? நீங்கள் யதார்த்தத்தை புரிஞ்சுக்க மாட்டீங்க. இப்படிதான் வந்து தூத்துக்குடி திருநெல்வேலி வெள்ளம் வரும்போது நீங்கள் போய் வெள்ள பிரச்சனைக்கு போய் கேள்வி கேட்டால் சாமி வந்து ஊர்வலம் வரத்துக்கு இடையில இருக்கக்கூடாது, அந்த டாய்லெட் எடுங்கன்னு சொன்னீங்க. இது எப்படி தெரியுங்களா? மேல்தட்டு வர்க்கம், அதிகார வர்க்கம் எப்படி இருக்கும்னா, நான் ஒரு ஒரு சாலை திட்டத்தை பற்றி கேள்வி கேட்பேன். அவங்க என்ன போடுவாங்கன்னா, சாலை திட்டத்தை பற்றி பேசும்போது இந்த அதிகாரிகள் மீட்டிங்கில் முதலமைச்சர் மத்தியில், அதான் முதலமைச்சர்லாம் கண்டிப்பாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பஸ் ஷெல்டருக்கு வந்து தூண் வந்து விழுந்து கிடக்குது அப்படின்னு. எங்க ரோடே இல்லை, பிரச்சனை ரோடை பற்றி பேசணும், பஸ் ஷெல்டருக்கு போயிட்டீங்க.
ம்
இந்த மாதிரி ஒரு மேலாதிக்க மனப்பான்மை இருக்குல்ல, அது வந்து பாஜகவுக்கு சற்றும் குறையவில்லை.
கண்டிப்பாக அவர் ஒரு gst எதிர்ப்பு அரசியலையோ திமுக அரசியலையோ பேசலை, ஒரு இடதுசாரி அரசியல் எதுவுமே பேசலை. ஒரு தொழில் முனைவராக தனக்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை சொல்லியிருக்காரு. நீங்கள் கேட்ட மாதிரி அது குறை தீர்ப்பு கூட்டம், அதில் குறைய சொல்லியிருக்காரு. அதுக்கு தனியாக வைத்து மிரட்டுவதெல்லாம் பாஜகவுக்கு எந்த வகையில் ஆதரவாக இருக்கும் அல்லது எந்த அளவுக்கு பின்னடைவாக போவதற்கு வாய்ப்பாக இருக்குங்கிறத ரொம்ப விரிவாகவே சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்தை செலவழித்து நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்காக உங்கள் அரசியல் சமூக கருத்துக்களை முன்வைத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.